அம்மா, தம்பி எங்க போனா? எப்போ வருவா?
என்ன திடீர்னு தம்பி மேல பாசத்தை பொங்குற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அவன் உங்க சித்தி வீட்டுக்கு தான் போயிருக்கிறான், வந்துருவான்.
சித்தி வீட்டுக்கு போயிருக்கானா?
அடியே அக்கா,
வாடி போடின்னா வாயெல்லாம் உடைச்சிருவேன்.
கோச்சுக்காம என் காலை அழுத்தி விடு.
மா
மா மாடு மாதிரி.
போடா.
பசங்களா, இதில் 100 ரூபா இருந்துச்சு பாத்தீங்களா?
ம்.
நம்ம ஒளிச்சு வச்ச காசு இங்கே தான் இருக்கா? ஆ இருக்கு.
ஆ, டேய், உனக்கு எதுடா இவ்வளோ காசு?
இது கஷ்டப்பட்டு சேர்த்தி வச்ச காசுக்கா, கவலைப்படாத, நான் உனக்கு ஏதாவது வாங்கி தரேன்.
ஆ, கஷ்டப்பட்டு சேர்த்தினேன்னு சொன்ன.
அம்மா, கடைக்கு போயிட்டு வர 300 ரூபா கொடுத்தீங்களம்மா, அதில் 100 ரூபா எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுமா.
ஓ அப்படியா, சரி சரி.
எப்படியோ நம்பிட்டாங்க.
திறமைதான்டா உனக்கு. டேய் விடுடா டேய்.
இந்தா வாங்கிக்கோ.
ஆ, ஏ பொறுக்கி நாயே. ச்சே, என்னதான் சண்டை போட்டாலும் அவங்க இல்லைன்னா போர் அடிக்குது.
ஏய் குந்தாணி,
ஆ, டேய் நீ எப்படா வந்த?
போர் அடிச்சதுன்னு வந்துட்டேன்க்கா.
ஏன் அங்கே டிவிலாம் இல்லையா? சித்தி பசங்களாம் இருப்பாங்களே, அப்புறம் என்ன?
ஆனாங்க நீ இல்லையேக்கா.